Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன? மூன்று கிரகங்களின் பெயர்ச்சிகளின் மூலமாக, தன்னுடைய முயற்சிகளின் மூலமாக நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள் என்னென்ன நன்மைகளை பெறப்போகிறார்கள்? வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் இனிமேலாவது இருக்குமா? போராட்டம் என்பதே ஒரே குறிக்கோளாகவே இருந்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களுக்காகவே என்னுடைய வாழ்க்கையை பல நாட்களாக நான் கழித்து விட்டேன். அவர்களுக்காகவே என்னுடைய வாழ்நாளை முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்குமா என்ற எதிர்பார்ப்புகளுக்கு நமது ரிஷபராசி நேயர்களுக்கு ஏற்றவாறு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். மகிழ்ச்சி என்பது எதை வைத்திருக்கு? நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க, நம்மளை பிடிச்சவங்க, நம்ம கூட எப்பொழுதுமே ஒரு அன்பான நிலைப்பாடுகளை செயல்படுத்தினாலே மகிழ்ச்சி இருக்கும். இதுதான் உண்மை. ரெண்டாவது, பொருளாதாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை. பொருளாதாரத்தை பற்றி கவலையே படலையா, பொருளாதாரம் எனக்கு ஏற்றவாறு இருக்குது அப்படின்னாலே நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இது அதிகமாக ஒரு எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி தாங்க. ரிஷபராசிக்காரங்கிட்ட மட்டும் கையில் காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஏன்னா காலபுருஷன் ராசிக்கு இரண்டாம் இடம், இரண்டாம் இடம்தான் தனம். அதனால தான் சுக்கிர பகவானை ரிஷபராசிக்கு அதிபதியாகவே வச்சுருக்காங்க. தனம் இருந்தால் தான் குடும்ப சந்தோஷமே இருக்கும். அதனால தான் ஏழாம் இடத்துல சுக்கிரனை பலவடியும் வச்சுருக்காங்க. காரணம் இல்லாமல் நம்மளுடைய ரிஷிகள் மற்றும் நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு கிரகத்தை வடிவமைக்கவில்லை.
அப்போ நமக்கு ரெண்டாம் இடம் வலுவாக இருந்தால்தான் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் இருக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசையோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும்னு ஆசையோ, அவங்க கூட வந்து ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்கன்னா கட்டாயமாக நகர்ந்து சென்றுவாங்க. பொருளாதார ரீதியான முயற்சியும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்ப செயல்பாடுகள்லையுமே ஒரு மகிழ்ச்சிகள் எப்போவுமே இருக்கும். நாங்கள் அவங்க கூட இருந்தால் மகிழ்ச்சிகள் இருக்கும், எங்களுக்கு என்ன மகிழ்ச்சிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி நீங்கள் வைக்கலாம். கண்டிப்பாக எனக்கு புரியுது. நீங்கள் மற்றவர்களுடைய மகிழ்ச்சிக்காகவே உங்களுடைய வாழ்க்கையில் பல நாள் கழிச்சுக்கிருக்கீங்க. இந்த வருடம் மட்டும் உங்களுக்கான மகிழ்ச்சி ஏற்பட போகிறது. இந்த மூன்று கிரகங்களும் கிட்டத்தட்ட மூன்று கிரகம் மூன்று கிரகம்னு ஏற்கனவே வந்து நம்ம இன்ட்ரோடக்ஷன் வீடியோவில் எந்த கிரகங்கள்னு சொன்னோம். ஸோ இப்போ மறுபடியும் ரிஷபராசிக்காண்டி சொல்கிறோம். சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வருடத்தில் ஆரம்பத்திலேயே உள்ள நுழையிறார். ஏப்ரல் மாதத்தில் ஸ்டார்டிங்லேருந்தே பதினொன்றாம் இடத்துல உட்கார போகிறார். அப்போ பதினொன்றில் உட்காந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்பாடுகள். ஏன்னா காலபுருஷன் ராசிக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லாபஸ்தான அதிபதியே லாபஸ்தானம் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் உட்கார்றது உங்களுக்கு ஒரு அற்புதமான செயல்பாடை கொடுக்க போகிறது. யாரெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுக்கணுன்னு இருக்கோ, நீங்கள் எத்தனை நாளாக அலைஞ்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. நீங்களும் தேடி தேடி அலைஞ்சு அவங்க இன்னைக்கு கொடுத்துருவாங்க, நாளைக்கு கொடுத்துருவாங்க, எப்படியா வாங்கிடுவோங்கிற நம்பிக்கையில் நீங்கள் அலைஞ்சு உங்கள் கால் வலி தான் வந்திருக்கும். ஆனால் அந்த நிலை மாறி உங்களுக்கு பணம் கொடுக்கணும்னு நினச்சவங்க கட்டாயமாக உங்களை தேடி வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் கொடுத்து வச்ச கடன் உங்களுக்கு திரும்ப வந்து கண்டிப்பாக கிடச்சிரும் என்று உறுதியாக சொல்ல முடியும். அதே போல் இந்த ஒரு கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. இந்த விஷயம் செய்யணும், இந்த விஷயம் செய்யணும், எப்படியா செஞ்சிடணும் செஞ்சிடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. ஒரு பக்கம் ஜென்ம குரு உட்கார்ந்தாரு, இன்னொரு பக்கம் கேது பகவான் கண்ணியில் உட்கார்ந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல அமர்ந்து உங்களை செய்ய விடாமல் மனசளவு நினைக்க வச்சு உங்களை செயல்படுத்த விடாமல் பண்ணியிருப்பாங்க. அந்த நிலையும் மாறப்போகிறது. குருவும் உங்கள் ராசியை கடந்து செல்கிறார். அதே போல் கேது பகவானும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து நகர்ந்து வர்றார். ஸோ அப்போ உங்கள் மனம் போல போக்கில் நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ, பல நாட்களாக உங்களுடைய திட்டங்கள் என்ன இருந்ததோ அந்த திட்டத்தை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசிக்கு இருக்க போகுது. காதல் பண்ணி வீட்டில் மாட்டிக்கிட்டோம், எங்கள் காதல் கைகூடுமா, காதல் எப்படியாச்சும் மறுபடியும் என்னுடைய காதலை என்னோட பேசிடுவாங்களா, நான் அவர்கிட்ட பேசிடுவேனா, ஒரு வார்த்தையாக பேசிடுவேனா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு மனசுக்குள்ளேயே ஒரு குழப்பத்தோடு இருக்கிற நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு காதல் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடுகள் ஏற்படும்.
உங்களுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு மறுபடியும் அவர்கள் உங்களிடம் பேசுவதற்கான ஒரு இனிமையான காலமாக இருக்கு. ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கிறோம், தொழில் எனக்கு ஒரு போராட்டமாகவே இருக்குது, தொழிலில் ஒரு லாபம் கிடைக்க மாட்டேங்கி, நானும் பலவிதமான முயற்சிகள் எடுத்து பார்த்துட்டேன், தொழிலில் எனக்கு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படிங்கிற வருத்தப்படுற நம்ம ரிஷபராசிக்காரங்க கட்டாயமாக இந்த வருடம் தொழிலில் நல்ல ஒரு மாற்றத்தை சம் சந்திப்பீங்க. தொழில் மூலமாக அதிகமான லாபத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் தொடங்குவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒரு புதிய தொழில் தொடங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் தொடங்குங்க. உங்களுக்கு தொழில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்படும், நல்ல லாபங்கள் இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க, உங்களுக்கு உதவி செய்வாங்க. யாருனே தெரியாத சில நபர்கள் கூட உங்களுடைய திறமையை பார்த்து உங்களுக்கு உதவி செய்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. மன அழுத்தம் இல்லைனாலே மனுஷனால் எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். அதுக்கேற்றவாறு உங்களுக்கு மன அழுத்தம் இந்த வருடத்தில் உறுதியாக மன அழுத்தம் நீங்க போகிறது. ஆரம்பத்தில் உங்களுக்கு சிறிது சிறிது படிக்கட்டு ஏறி போகிற மாதிரி முதல் படி ஏறினேன், ரெண்டாவது படி ஏறினேன், மூணாவது படி ஏறினேன்னு ஏறி போய்கிட்டே இருப்பீங்க. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் ஹை லெவலில் ஸ்பீடாக போய் உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல ஒரு செயல்பாடுகள் நடைபெறும். திருமண தடைகள், உங்களுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து வச்சுருப்பீங்க, அல்லது அந்த வரன் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுல ஒரு ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சொல்கிறேங்க, உங்களை பார்த்துட்டு சொல்கிறேங்க, ஜாதகம் பார்த்துட்டு சொல்கிறேங்க, இல்லை வீட்டில் போயிட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் போயிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஏற்ற பதில் கிடைத்திருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் யாரெல்லாம் திருமணத்துக்காக நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் காத்திருக்கிறார்களோ, திருமண வயதில் அதற்கேற்ற வயதில் காத்திருக்கிறார்களோ, அது ஆணாக இருந்தாலும் சரி அல்லது பெண்ணாக இருந்தாலும் சரி, உறுதியாக உங்களுக்கு திருமணத்துக்குரிய செயல்பாடு சிறப்பாக நடைபெற போகுது. அரசாங்க வேலையில் ரொம்ப முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கேன், கடின முயற்சி எடுத்துட்டேன், பாயிண்ட் ஆஃப் ஒரு மார்க்கு ரெண்டு மார்க்கில் அடியாயிடுது, நான் அரசாங்க வேலைக்கு போயே ஆகணும், என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுற நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆரம்பத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறக்கிறதுக்குள்ளே உங்களுடைய முழு மூச்சும் அரசாங்க வேலை பெறுவதே முழு மூச்சாக நீங்கள் செயல்படுங்க. மாணவ செல்வங்கள் அரசாங்க வேலையில் யாரெல்லாம் கட்டாயம் முயற்சி எடுக்கிறீங்களோ, கடின முயற்சி எடுத்தீங்கன்னா உறுதியாக இந்த வருடம் வருகின்ற அனைத்து விதமான போட்டிகளிலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டம். காலையில் ரிஷபராசிக்காரங்க சரியாக ஒரு நாலரை மணிலேருந்து அஞ்சு மணி அஞ்சரைக்குள்ளே எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகள் மற்றும் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி ஒரு அற்புதமான ஒரு பொன்னான ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்குரிய வருடமாக உறுதியாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முடிந்தளவு உங்களுக்கு பொருளாதாரம் நல்லபடியாக வருது, அதை சேமித்து வச்சுக்கோங்க. நீங்கள் காட்டு அனாவசியமான செலவுகள் செய்திட வேண்டாம். அதே போல் மற்றவங்களுடைய குடும்பம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குன்னா நீங்கள் அதில் வந்து தலையிடாமல், உங்களுக்கு இந்த வருடம் அற்புதமான வருடம், இந்த வருடம் உங்களுக்காக உ- உருவாக்கப்பட்ட வருடம் என்று மனதார ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் அதற்கான செயல்பாடுகளை மட்டும் செயல்படுத்தினால் ரிஷபராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஒரு அற்புதமான வருடமாக உறுதியாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறேன்.